அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது ஆறாம் வகுப்புக்குரிய கணக்கு, இரண்டாம் பருவம், இயல் 1, பத்தால் வகுபடும் தன்மை. அதுக்குடைய விதியும் எடுத்துக்காட்டு கணக்கும் பார்க்க போகிறோம். பத்தால் வகுபடும் தன்மைனா என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றாம் இலக்கம் ஓர் எண் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த எண்ணில் ஒன்றாம் இலக்கம் 0 எனில் அந்த எண் பத்தால் வகுபடும். இதில் இன்னொரு விஷயம் என்ன? பத்தால் வகுபடுற எண்கள் அனைத்துமே ஐந்தாலும் வகுபடும். ஏன்னா என்ன காரணம்? ஐந்தால் வகுப்படும் தன்மைன்னா நம்ம படிச்சிருக்கோம் ஏற்கனவே. 0 இருக்கலாம் ஒன்றாம் இலக்கம், அல்லது 5 இருக்கலாம். அப்போ பத்தால் வகுப்படும்னா 0 இருக்கணும், ஒன்றாம் இலக்கத்தில் 0 இருக்கணும். இப்போ எடுத்துக்காட்டு கணக்கு 2020ன்னு இருக்கு. அப்போ இதில் 0 இருக்குது. அப்போ வந்து 2020 பத்தால் வகுபடும், மீதி இன்றி வகுபடும். 2020ல் பத்தா வகுத்தோம்னா என்ன வந்துடும்? 202. அடுத்து கொடுத்துருக்காங்க பாருங்க, 2021ன்னு கொடுத்துருக்காங்க. இது பத்தால் வகுபடும். பத்தால் 2020 என்பது பத்தால் வகுபடும். அடுத்த நம்பரு 1ல் முடிஞ்சிருக்கு. அப்போ இது வகுபடாது, பத்தால் வகுபடாது. பத்தால் வகுபடாது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம், வகுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து இந்த மாதிரி இந்த நம்பர் பாருங்க. இப்போ இதுவும் பூஜ்ஜியத்தில் இருக்கு. அப்போ இந்த நம்பரும் பத்தால் வகுபடும் மற்றும் ஐந்தாலும் இந்த நம்பரு, இந்த நம்பரும் ஐந்தால் வகுபடும், இந்த நம்பரும் ஐந்தால் வகுபடும். இப்போ நம்ம படித்தது விதி வந்து 10, அதனால் பத்தால் வகுபடும் சொல்லலாம். ஐந்தாலையும் இந்த ரெண்டு நம்பருமே ஐந்தாலும் வகுபடும். புரிஞ்சுங்களா?